Shiv Narayan nadunilai Pazhaguvom. அதிகம் பேசப்படாத ஒரு நிகழ்வு, அதிசயம் ஆனால் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். cropcircles, ஆம், பயிர் வட்டம். இதை கிராப் டிசைன்ஸ்னு சொல்லலாம், பயிர் வடிவங்கள். ஏன்னா cropcircles வட்ட வடிவில் மட்டும் வரதில்லை, பல வடிவங்களில் தோன்றுகிறது. இந்த கிராப் சர்க்கிள்ஸ்லாம் எங்கே தோன்றுது அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கிலாந்தில் வீட் அவங்க விளைவிப்பாங்க, கோதுமை பயிரிடுவாங்க. அந்த கோதுமை பயிர்கள் ஓரளவு உயரம் வளர்ந்த பின்னர் இந்த பயிர் வட்டங்கள் அச்சிடப்படுகின்றன. எவ்வளவு நேரம் ஆகுது இந்த பயிர் வட்டங்கள் தோன்றுவதற்கு? பல நிமிடங்களா பல நொடிகளான்னு பார்த்தா ஒரு நொடிக்கும் கீழாக இந்த பயிர் வட்டங்கள் தோன்றுகின்றன. இதோட அளவு பார்த்தோன்னா 1 கிலோமீட்டர் ஆவரேஜாக ஒரு டிசைனோட அளவு 1 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கு. இந்த பயிர் வடிவங்கள் வயல்வெளியின் மீது அச்சான பின்பும் அந்த ஒரு பயிர்களுக்கு எந்தவித சேதமும் ஏற்படுவதில்லை. அதோடு அந்த பயிர்கள் வளர்வதையும் நிறுத்துவதில்லை. இது அறிவியல் ரீதியாக யாரும் இன்னும் விளக்கம் தரலை. ஆனால் இது நிகழக்கூடிய ஒன்று. பொதுமக்கள் யார் வேண்டுமானாலும் இதை பார்க்கலாம் அங்கு சென்றால். ஆனாலும் இது ஒரு அதிசயம், தவிர்க்க முடியாதது. ஆனாலும் இதுக்கு அறிவியல் ரீதியாக விளக்கம் அளிக்க முடியவில்லை, அதுதான் உண்மை. அதனால இதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இது ஒரு உயர்ந்த சக்தியின் ஒரு ஆற்றல் இங்கே வந்து இந்த வடிவத்தை பதிவிட்டுட்டு அது இருக்கிறதாக தான் இது பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த பயிர் வடிவத்தை பார்த்தா நம்ம இந்த சிம்பிள் நம்ம ரொம்பவே பழக்கப்பட்ட சிம்பிளாக இருக்கும். இதை ஓம்னு சொல்லுவோம். நமக்கு தெரியும் வேதத்தில் வந்து ஈரேழு 14 லோகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே இது உயர்ந்த லோகத்திலிருந்து அச்சிடப்பட்ட ஓம் என்ற சின்னத்தின் பயிர் வடிவமாக பார்க்கப்படுகிறது. இந்த பயிர் வடிவங்கள் நாம் வசிக்கும் இந்த உலகத்தை தாண்டியும் பல உலகங்கள், மேலுலகங்கள் இருக்கு என்பதற்கான ஆதாரமாக திகழ்கிறது. இது மனிதர்களால் உருவாக்கப்படுவதில்லை. ஏன்னா இந்த டிசைன்ஸ்லாம் ரொம்பவே ப்ரிசைஸாக, துல்லியமாக, அக்யூரேட்டாக அந்த வட்டங்கள் எல்லாமே அவ்வளோ பெரிய ஸ்கேலில், அதாவது பெரும் அளவில் இருக்கு. அதனால இப்போ நம்ம வந்து ஒரு பேப்பரில் வரையணுன்னாலே ரொம்ப கஷ்டம். அந்த வட்டங்கள் ஆகட்டும், நுணுக்கமான டிசைன்ஸ் ஆகட்டும், இவ்வளவு பெரிய டிசைன்ஸை மனிதர்களால் செய்யவும் முடியாது. ஆனால் அப்படி செஞ்சு முயற்சி பண்ணவங்களும் தோற்றுதான் போனார்கள். மனிதர்களால் இது செய்யப்படவில்லை என்று நிரூபணமாகி இருக்கிறது. இது மற்றொரு பயிர் வடிவம். இதன் பெயர் ஸ்வஸ்திக் என்று சிலர் அறிந்திருப்பர். இதுவும் one of the crop circle தான்.
1975லேருந்து இந்த கிராப் சர்க்கிளோட எண்ணிக்கை ரொம்ப அதிக அளவில், அதுவும் எஸ்பெஷலி இங்கிலாந்தில் வந்துட்டே இருக்குது. இதை வந்து எந்த மாஸ் மீடியா பெருசாக அவங்க கவர் பண்ணலை. அது காரணமாக தான் அவங்க கவர் பண்ணலை. ஏன்னா இது எல்லாரும் தெரிஞ்சு பார்க்க வேண்டிய ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு நிகழ்வு. இண்டிவிஜுவல் ரிசர்ச்சர்ஸாக தான் அவங்களோட இன்ட்ரெஸ்டில் இதை எடுத்து பேசுகிறாங்க. இதே மாதிரி கிராப்ஸில் மட்டும் இல்லை, பனி ஸ்னோவில் கூட இந்த சர்க்கிள்ஸ் தோன்றியிருக்கு. இந்த வடிவங்கள் ஸ்னோ சர்க்கிள்ஸ்னு அதுக்கு பேர். இந்த உலகத்தை தாண்டிய விஷயங்களை பற்றி அறிந்து கொள்ளும் ஆர்வம் இருந்தால் அவங்க இந்த கிராப் சர்க்கிளை மிஸ் பண்ணவே முடியாது, மிஸ் பண்ணவும் கூடாது. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான ஒரு கண்கூடாக இருக்கும் ஒரு நிகழ்வு இது. சில பேர் இதை அழிக்க முற்படுறாங்க. அந்த டிசைன் ஃபார்ம் ஆனோடனே இதை நம்ம அழிக்க முற்படுறாங்க. அதை அழிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க ஃபூட்டேஜ்லாம் எடுத்துருவாங்க மோஸ்ட்லி. இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் பாப்புலர் ஆகக்கூடாது, இந்த ஒரு விஷயத்தை பற்றி மக்கள் பேசக்கூடாது, அவங்களுக்கு இந்த மாதிரி அதிசயமான விஷயங்கள்லாம் தெரிய வேண்டாம் என்பதை மறைப்பதற்காகவே சில பேர் இதை மூடி மறைக்க ட்ரை பண்ணுறாங்க. இது எவ்வளோ பெரிய டிசைன் அப்படின்னு பார்த்தோம். ஆவரேஜாகவே 1 கிலோமீட்டர் அளவு இருக்கக்கூடியது. இப்போ இதை கொஞ்சம் க்ளோசர் லுக்கில் கொஞ்சம் பக்கத்தில் வச்சு பார்க்கலாம், இன்னும் சில டீட்டெயில்ஸ் இதில் தெரியும். இந்த பயிர் வடிவங்கள் உயர்ந்த சக்தியினால் அச்சிடப்படும் பொழுது சில பயிர்கள் பெண்ட் ஆகும், சில பயிர்கள் நேராகவே நிற்கும். அப்போ தான் அந்த டிசைனோட வேறுபாடு நமக்கு மேலேந்து ஒரு பார்வையில், கழுகு பார்வையில் நமக்கு தெரியும். அப்படி இந்த மடிக்கப்படுற பயிர்கள் உடைவதே இல்லை, மாறாக அது பெண்ட் மட்டும்தான் ஆகுது. அதோட ஜெனட்டிக்ஸ் மரபணு எடுத்து கூராய்வு பண்ணும்போது அந்த ஜெனட்டிக்ஸும் மாறுபட்டிருக்கு. அந்த பயிர் வகைகள், அந்த பயிர் வட்டங்களில் இருக்கிற பயிர்கள், கோதுமை பயிர்களோட ஜெனட்டிக்ஸ் மாறுபட்டிருக்கு. 1975லேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 50 இயர்ஸாக பல நூறு கிராப் சர்க்கிள் டிசைன்ஸ் தோன்றியிருக்கு. இதை ஆவணப்படுத்தியும் இருக்காங்க. பழைய காலத்தில் ட்ரோன் ஃபெசிலிட்டியெல்லாம் இல்லை, அதனால் ஒரு சின்ன மினி ஃப்ளைட்டை தான் எடுத்து அவங்க அதை பார்த்தாகணும். அப்போ தான் அந்த அவ்வளோ பெரிய டிசைன் மேலேருந்து தெரியும். இப்போ வந்து ட்ரோன் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால it's much easier. இது வந்து பிளாக் மேஜிக்கோ ஒயிட் மேஜிக்கோலாம் கிடையாது, இது நிஜமாவே ஒரு மேஜிக் தான். அதோட இது ஏலியன், நிறையா பேர் வந்து கிராப் சர்க்கிளை ஏலியனோட கம்பேர் பண்ணுவாங்க. ஆனால் இது அவங்க இப்போ பரவலாக பேசிகிட்டு இருக்கிற அந்த ஏலியன் ரெண்டு கண்ணு வச்சு அவங்க அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸ்பிரிட் வேர்ல்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க, ஆன்ம உலகம், அதுக்குமே தொடர்பு கிடையாது. சில பேர் வந்து மாந்திரிகம் அதன் மூலமாக ஆவிகள் கூட தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு அந்த மாதிரியான விஷயத்துக்கும் இந்த பயிர் வட்டத்துக்குமே தொடர்பு கிடையாது. மேல் உலகங்களிலிருந்து அச்சிடப்படும் பயிர் வடிவங்கள் தான் இந்த cropcircles. இதில் வந்து நம்ம சுதர்சன சக்கரம் டிசைன்ஸ் பார்க்கலாம். இந்த வேதத்தின் சின்னமான ஓம் சிம்பிள் இதில் இருக்குது, ஸ்வஸ்திக் இருக்குது. இதை தாண்டி பல பல சிம்பிள்ஸ், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர்ஸ், சயின்ஸ், ஃபிசிக்ஸ், மேத்தமேட்டிக்ஸ், ஒரு ஆர்டிஸ்டிக் வியூ, ஒரு ஓவிய கண்ணோட்டத்தில் பார்த்தாலும், கலைநயத்தோடு பார்த்தாலும், அதிசயமாக பார்த்தாலும் எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. க்ராப் சர்க்கிள்ஸை பற்றி ஒரு சின்ன முன்னோட்டம் தான் இது. நிறையா க்ராப் சர்க்கிள்ஸை பற்றி இன்னும் சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ cropcircles அதிகம் பேசப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. இந்த cropcircles பயிர் வடிவங்கள் எதை உணர்த்துதுன்னா, உயர்ந்த லோகங்கள் இருக்குது, உயர்ந்த சக்திகள் இருக்குது, ஒரு தெய்வத்தின் வெளிப்பாடாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதை பற்றி மேலும் சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை nadunilai Pazhaguvom. சிவ் நாராயண்.